Hi friends, welcome to Svfashion. இன்றைக்கி டே நம்ம என்ன ஸ்டிச் பண்ண போகிறோம், என்னென்ன ப்ளவுஸ் வந்திருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொடுத்துட்டாங்க. இந்த கவர் உள்ள இருக்கிறது அதுதான். அது வந்து ஒன் டேயில் ஸ்டிச் பண்ணி கேட்டிருக்காங்க. அதனால் அந்த 5 ப்ளவுஸும் இன்றைக்கி ஸ்டிச் பண்ணோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வந்து இவங்க தராங்கன்னு தெரியாமல் நம்ம ஏற்கனவே ஒரு 3 ப்ளவுஸ் வந்து தரேன்னு சொல்லிட்டேன் வேறு. ஸோ டோட்டலாக வந்து 8 ப்ளவுஸ் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து நான் கட்டிங்காக தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு ரெகுலராக அந்த வந்து இதே மாதிரி நம்மளுக்கு ஆர்டர் வருமானா சொல்ல முடியாது. நம்மளுக்கு திடீர்னு கஸ்டமர் வந்து எனக்கு உடனே வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ரெகுலராக நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறவங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஸோ இது வந்து நேற்று பார்த்திங்கன்னா, நேற்று வந்து நான் ஒரு 11:30 ஆகிடுச்சு நான் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஸோ பாதி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். பேலன்ஸ் வந்து சரி இன்றைக்கி வந்து டிசைன் கேட்டிருந்தாங்க, பஃப் கை மட்டும் வச்சு கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட வந்து பஃப் கை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு காலையிலேயே அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த 8 ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ ஆர்டர்ஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு வரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸாக இருக்கீங்க, வீட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து எந்த டைமுக்கு வந்து கொடுத்தாலுமே நீங்கள் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்க சொல்ல எந்த ப்ளவுஸுமே நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. எந்த டைமுக்கு கொடுத்தாலும் இப்போ நைட்டே எடுத்துகிட்டு வந்து கொடுத்து மார்னிங் கேட்டாலுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டிச் பண்ண பழகிக்கணும். ஏன்னா நம்மளுடைய வேலைங்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்குமே வந்து கையில் ஒரு பேமெண்ட் வர சொல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்போ நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை அப்போ தச்சு கொடுத்தோம், அதுக்கு நம்ம காசு வந்திருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து நம்மளுக்கு அப்போ தான் கிடைக்கும். அதனால் வந்து எந்த கஸ்டமருமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இப்போவுமே எனக்கு வந்து நிறைய பேர் கொடுத்தாலுமே வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். எனக்கு வந்து இப்போ ரெகுலராகவே நான் வந்து ஸ்டிச் பண்ண முடியாத அளவுக்கு தான் இப்போ எனக்கு துணி வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கெலாம் வந்து நான் என்னென்ன பண்ணேன், எப்படி வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம பேசணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஒன் பை ஒன் வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்குமே நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ இப்போ வந்து இந்த கஸ்டமருக்கு வந்து நான் பஃப் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்து நான் வந்து இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டு நான் எடுத்துக்க போகிறேன். அண்ட் வந்து கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி சொல்லியே கொடுங்க. மேக்ஸிமம் நம்ம என்னென்ன அளவு ப்ளவுஸில் இருக்கோ அதே மாதிரி நம்ம பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படியே மீறி நம்மளுக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா நம்ம அதை வந்து சரி நம்ம வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, அவங்களுக்கு மூஞ்ச காமிக்காமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ சரி நான் பிடிச்சி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வாங்கி நம்ம இது பண்ணோம் அப்படின்னா தான் அடுத்த ஆர்டர்ஸ் வந்து நம்ம ரெகுலராக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம தச்சு கொடுத்தது பிறகு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றத உங்கள் எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அப்போ அவங்க சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து நம்ம எப்படி அவங்கக்கிட்ட கஸ்டமர்கிட்ட ரியாக்ட் பண்ணுறன்றதை பார்த்து தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ அதனால் அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து டைமுக்குள்ளே கஸ்டமருக்கு கொடுக்க பாருங்கள். ஒரு கஸ்டமர் வந்து ஒரு எனக்கு 2 நாளில் கொடுமா அப்படின்னா நீங்கள் அந்த டைமுக்கு 2 நாள் முன்னாடி நீங்கள் அதை வந்து தச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா தான் அடுத்த ஆர்டர்ஸ் வரும் நம்மளுக்கு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எனக்குமே அதே மாதிரி தான் இருந்தது.
ஃபஸ்ட்டு ஆனால் நான் வந்து ஒரு டைம் கேட்குறேன்னா அந்த டைமுக்குள்ளே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். எனக்கு அந்தளவுக்கு ஆர்டர்ஸ்லாம் அப்போ ஃபஸ்ட்டெல்லாம் வராது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆர்டர் வந்து நான் தைக்க முடியாத அளவுக்கு தான், நானே ஒரு 2 ஆள் போட்டு தைக்கிற அளவுக்கு தான் நான் வந்து ஆர்டர்ஸ் வந்து எனக்கு வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாருமே உங்களுக்கும் அதே மாதிரி வந்து ஆர்டர்ஸ் நிறைய வரணும், நீங்களுமே நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுல மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். நம்ம வந்து இந்த சைடு பிடிக்கிறது, ஆல்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து சில பேர் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் நம்ம ஸ்டிச்சிங்கை விடவே நம்மளுக்கு ஆல்ட்ரேஷனில் தான் நம்மளுக்கு வந்து நிறைய காசு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து சைடு பிடிக்கிறதுலாம் நம்மளுக்கு ஒரு 2 ஸ்டிச் போட்டு கொடுத்தோன்னா ஒரு, அதாவது ஒரு ஒரு ஊர் பொறுத்து நம்ம எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு. இப்போ நான் எவ்வளோ வாங்குறேன்னா 30 ருபீஸ் தான் வாங்குறேன். அந்த மாதிரி சில இதெல்லாம் மெயின் இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் வாங்க, 100 வாங்குறாங்க, அந்த மாதிரிலாம் கூட வாங்குறாங்க சைட் ஸ்டிச்சிங்க்கெலாம். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 20 ருபீஸ் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் 30 ருபீஸ் வாங்குறேன். ஸோ எனக்கு வந்து கரண்ட்டு பில்லாம் எக்ஸ்ட்ரா வரதுனால நான் அந்த மாதிரி வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி உங்களுடைய ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னென்ன எப்படி ரேட்டு வாங்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ மெயினில் இருக்கோம்னா நம்ம எவ்வளோ ஸ்டிச்சிங் ரேட்டு வாங்கணும், இப்போ ஊருக்குள்ளே வச்சுருக்கோம், ஏரியாக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி ஸ்டிச்சிங் ரேட் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் டிசைன் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 350லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். நார்மலாக நம்ம லேஸ் வச்சு தரோம் இல்லை ஸ்டோன் வச்சு தரோம் அப்படின்னா 350 அந்த ரேஞ்சஸில் வாங்குவோம். இப்போ இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வந்து பேக்கெல்லாம் நார்மலாக வரும், கைக்கு மட்டும் பஃப் வைக்கிறதுனால இதுக்கு நான் 350 சார்ஜ் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி வந்து அது இல்லாமல் நம்ம டிசைன் கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 350க்கு மேலே வரும். ஆனால் நிறைய பேர்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் வாங்குறாங்க. இப்போ நம்ம மெயினில் வச்சுருக்கோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாடகை கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால் அவங்க ரேட் அதிகமாக வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா நான் பொறுத்த வரைக்கும் மீடியம் ரேட் தான் நான் வாங்கிட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் தையல் போட்டு ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். இதிலே வந்து பப் ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கும் மெயின் கிளாத்தை அட்டாச் பண்ணிவிட்டு கூட நம்ம பஃப் அதில் ஜாயின் பண்ணலாம். ஆனால் கஸ்டமர் வந்து பஃப் அந்தளவுக்கு ரொம்ப வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும் அப்படின்றதுனால வந்து நான் இதில் லைனிங்கில் எடுக்கலை. லைனிங்கில் எடுத்தோம்னா இன்னும் நல்லா பஃப் வந்து நல்லா பஃப்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி வேணான்னு சொன்னதுனால நான் லைனிங்கில் வந்து நார்மல் என்ன மெஷர்மெண்ட்டாக அதை வச்சுட்டு மெயின் கிளாத்தில் மட்டும் நான் பஃப் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தச்சு முடிச்சிட்ட பிறகு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, இப்போ வந்து எல்லா பக்கமும் வந்து பஃப் வச்சுருக்கிறது நம்ம ஃப்ளீட் வச்சுருக்கிறது கரெக்டாக இருக்கான்றதை ஒன்ஸ் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த ஒர்க் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம திருப்பி வந்து ஃபுல்லாக பிரித்து எடுக்கிற மாதிரி அப்படி வந்துடும். ஸோ அதனால் ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு தான் எல்லா ஒர்க்கும் பண்ணணும்.
மேக்ஸிமம் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக உட்கார உட்கார நம்ம வந்து அந்த மிஷினில் இருக்க சொல்ல நம்மளுக்கு பயங்கர ஹீட் ஆகும் நம்மளுக்கு. அதனால் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி அண்ணா இன்னொரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அந்த மாதிரி எல்லா ஒரு ஈச் ஒன் ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுனால நம்ம கண்டினியூஸாக வந்து மிஷினில் உட்கார உட்கார நம்ம பேக் பெயின் வரும், நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ எனக்குமே ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் 12 1 மணி வரைக்கும் அப்போல்லாம் உட்காந்து கண்டினியூஸாக தைச்சிருக்கேன். அதே மாதிரி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நான் 4 to 5க்குலாம் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் வந்து இப்போ என்னால் வந்து அந்த டைமுக்குலாம் உட்கார முடிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து ரொம்ப பேக் பெயின் இருக்கிறதுனால வந்து நான் வந்து எனக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ்லாம் நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஸ்டிச் பண்ணிருவேன். டக்கு டக்குன்னு தைச்சிருவேன்றதுனால கொஞ்ச நேரம் நான் தைச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அதனால் வந்து நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அதையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு டீ காஃபி அது மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எதனா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு திருப்பி மறுபடியும் உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு உட்காந்தோம்னா தான் நம்மளுக்குமே வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகாமல் நம்மளால் வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இந்த மாதிரி வந்து பஃப் வந்து நான் வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபைனல் அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கும். ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. So thank you friends, bye.